Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் semiya வச்சு ஒரு பிரிஞ்சி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸாக கூட கட்டி கொடுக்கலாம், மிச்சமே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி lunch box செஞ்சு கொடுக்காம இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நிச்சயமாக டப்பா காலி பண்ணிட்டு தான் வருவாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மெஷர்மெண்ட் கப்பால் 4 கப் அளவுக்கு நான் semiya எடுத்திருக்கேன். வறுத்த semiya தான் எடுத்திருக்கேன். ஆனாலும் மறுபடியும் இன்னொரு தடவை நல்லா வறுத்துக்கங்க. இது போல் நீங்கள் மறுபடியும் வறுத்து பண்ணினா தான் உப்புமாவாக இருந்தாலும் சரி, கிச்சடியாக இருந்தாலும் சரி, இதுமாரி பிரிஞ்சி ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் சரி, நல்லா உதிரி உதிரியாக வரும். நீங்கள் வறுக்காமல் அப்படியே போட்டுட்டீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி குழஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் டிஃப்ரெண்ட்டு. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும் இதை வறுக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு வறுத்துருக்கணுங்க. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ பிரிஞ்சி செய்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3 மீடியம் சைஸ் வெங்காயமும் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கலர் மாறக்கூடாது, ஆனால் நல்லா வதங்கி சுருங்கி வரணும். நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், ஆனால் கலர் எதுவும் மாறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் 2.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அதுக்காக தான். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்சுருக்கிற கேரட் 2 கேரட் இதில் சேர்த்துக்கலாம். 15 பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு தக்காளியே இதுக்கு போதுமானது. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன லெமன், அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப புளிப்பாயிடும், பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. காய் வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இப்போ காய் வந்து 2 நிமிஷம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கப் semiyaவுக்கு 6 கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 கப் semiya அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த கப்பால் semiya அளக்குறீங்களோ அந்த கப்பால் தண்ணி அளந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க.
வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வெந்து வரணும். ஏன்னா நம்ம தம் போட போகிறது இல்லை, டைரெக்டாக தான் குக் பண்ண போகிறோம். அதனால நல்லா 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அது கொதிக்கணும். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற semiyaவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், அப்படியே ஃபுல்லாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். ரவை கட்டிப்படுற மாதிரி இது கட்டிப்படாது. அதனால இது சேர்த்துட்டு இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, கையை எடுத்துடாதீங்க. ஏன்னா இது வந்து டக்குன்னு ட்ரை ஆகிடும் தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஆகிடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மேலே சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போடுங்க, ஆனில் இருக்கக்கூடாது. 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கும். இது ரொம்ப அதிக நேரம் தம் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அதை பார்க்குறதுக்கு குழைவுத்தன்மை மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம semiya brinji சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இதே ரெசிபியை மட்டன் சிக்கன் சேர்த்தும் செய்யலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா egg gravy, meal maker gravy இப்படி வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா காலிஃப்ளவர் பக்கோடா, பன்னீர் பக்கோடா இது போல் கூட வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Anitha tasty corner சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.